Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் ஓரையில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சேர்த்து செஞ்சீங்கன்னா நீங்கள் தான் கோடீஸ்வரர் அப்படின்ற தம்ப்நெயிலை பார்த்துட்டு தான் வந்திருக்கீங்க. அது நிச்சயமாக உண்மை. ஏன்னா இந்த செவ்வாய் ஓரை செவ்வாய்க்கிழமையில் 1லேருந்து 2 வரைக்கும் வருது இல்லையா மதிய டைமில். இப்போ அந்த டைமோட நம்ம சேர்த்து பார்க்க போகிற நேரம் என்னென்னா குளிகை நேரம். அது வந்து 12:01. செவ்வாய்க்கிழமையில குளிகை நேரம் 12:01. அதே மாதிரி செவ்வாய் ஓரை 1லேருந்து 2. இப்போ ரெண்டுமே வந்து ஒன்றா வரக்கூடியதாக இருக்கிறதால 1லேருந்து 1.5 வந்து செவ்வாய் ஓரை பூஜைக்கும் குளிகை நேர பூஜைக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். செவ்வாய் ஓரையுடைய மகிமை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே போல் குளிகை ஓரை அப்படின்னா அந்த குளிகை ஓரையில் நம்ம எந்த விஷயத்த நம்ம செஞ்சாலும் அது ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கும் அப்படின்றது ஐதீகம். அதனால் எப்பயுமே பெரும்பாலும் அந்த நேரத்தில் நல்ல விஷயங்கள் மட்டுமே செய்வாங்க. அதை நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினதை நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கான வீடியோ ஏற்கனவே கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஸ்பெஷலாக இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா, நான் ரெகுலராக செவ்வாய்க்கிழமையில இந்த குளிகை நேரத்துலேயும் வந்து சேர்த்து பூஜை பண்ணக்கூடிய வழக்கம் வச்சுருக்கேன். இப்போ அந்த டைமில் நான் குறிப்பாக பண்ணக்கூடியது ஒரு கண்ணாடி பவுலில் ஒரு சில பொருட்களை போட்டு வச்சுருப்பேன். அதில் வந்து அந்த ஹோரையில் நான் தினமும் வரக்கூடிய குளிகை நேரத்தில் காசு சேர்த்து வைக்கிறது, அந்த பவுலில் போடுறதுன்றது என்னுடைய வழக்கம். இப்போ இன்னைக்கு வந்து குறிப்பாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையோடு சேர்ந்து குளிகை நேரமும் இருக்கிறதால இன்னும் கொஞ்சம் வந்து ஸ்பெஷலாக அந்த பூஜையெல்லாம் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இன்னைய பூஜையில் வேல் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு, வேல் அபிஷேகம் பண்ணும்போது குமரஸ்தவம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய பாடலை வந்து பாராயணம் பண்ணியிருக்கேன். அந்த குமரஸ்தவம் படிக்கிறதால என்ன பலன்கள் அப்படின்ற வீடியோவும் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதையும் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த வேல் பூஜை பண்ணி முடித்ததுக்கு அப்புறமா நான் அந்த வந்து ஓம் விளக்குக்கு கீழே வெத்தலை வச்சு தான் ஏற்றுவேன். அதனால் வந்து அதுக்கு கீழே அதே மாதிரி வெத்தலை வச்சு இன்றைக்கி வந்து அந்த தீபத்தை ஏற்றிருக்கேன். இன்றைக்கி பாராயணம் பண்ண வேண்டிய திருப்புகழா நான் தினமும் பாராயணம் பண்ணக்கூடிய திருப்புகழில் வந்து அந்த சரண கமலாயம் அப்படின்ற திருப்புகழ் வந்து செல்வ சிறப்பான வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட திருப்புகழாக இருக்குது. அதனால அந்த வீடியோவையும் அந்த திருப்புகழுடைய பற்றின வீடியோவையும் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க அதையும் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இதையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த டைமில் நான் வந்து 1லேருந்து 1:30க்கு உள்ளே வந்து கரெக்டாக அந்த பவுலை ரெடி பண்ணி அதில் என்னென்ன பொருட்கள் ஏற்கனவே போட்டு வச்சுருக்கணும் அதோடு சேர்த்து நான் வந்து இன்றைக்கி நான் வந்து போடக்கூடிய குளிகை நேர காசாக வந்து எவ்வளோ இருக்கோ அதை வந்து போட்டிருக்கேன்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.